DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு அழகான பயணமா இன்றைய பயணம் அமைய இருக்கிறது. இவருடைய வாழ்க்கையை அழகாக திரைப்படமாக எடுத்து மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் இவருடைய வாழ்க்கை நிறைய கசப்பான விடயங்களையும் பகிர்ந்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நடிப்பாற்றலின் ஊடாக தனக்கென்று ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அந்த சாம்ராஜ்யத்தை அழகாக பின்னாட்களில் அருமையாக காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அது வந்து தன் கண் முன்னாலே இல்லாம போறது அப்படின்றது ஒரு பெரிய கவலையான விடயம். அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்நாளில் வந்து எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ துயரங்களை அனுபவித்த ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவின் தனிப்பெரும் நட்சத்திரமாக மாத்திரமல்ல, 3 வேடங்களை ரொம்ப அழகாக எடுத்து அன்றைய காலகட்டத்திலேயே நட்சத்திர அந்தஸ்து ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டது. நட்சத்திர நாயகி அப்படின்னு கொண்டாடுவாங்க. கிட்டத்தட்ட 300 திரைப்படங்களுக்கு மேலாக நடித்து வெற்றி வாகை சூடிய ஒரு பெண் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த காலகட்டத்துல வந்து பொதுவாக வந்து நடிகர்களுக்கு உள்ள அந்த திறமையும் அதே நேரத்தில் நடிகர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பும் நடிகைகளுக்கு கொடுக்கப்பட்டது கிடையாது. அப்ப இவங்க வந்து எப்படின்னா தனித்துவமா இயங்க ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்படும் கதையாக இருக்கட்டும், அந்த கதைக்கு சரியான வலு இல்லைன்னா அதை திருத்தி அமைக்கக்கூடிய ஆற்றலை கூட இவங்க கையாண்டாங்க. அப்ப யாரு அப்படின்னு உங்க மனசுல ஒரு கேள்வி எழுப்பலாம். அந்த கேள்விக்கு பதில் அப்படின்னா நடிகையர் திலகமாக இருந்த சாவித்திரி அவர்கள். பொதுவா சாவித்திரி அவர்கள் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அவங்களுடைய படங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த கண்கள் அழகாக பேசும், அவங்களுடைய உடல் மொழி நடிப்புக்கு ஏற்றாப்போல் உடல் மொழி. அவங்க வந்து எந்த ஒரு நடிப்பு பின்புலமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க குடும்பத்துல இருந்து யாருமே நடிப்பு துறைக்கு வந்ததும் கிடையாது. சாவித்திரி அவர்களே வந்து நாடகத்துறையிலிருந்து வந்தவங்க கிடையாது, நேரடியாக சினிமாவுக்கு வந்தவங்க. இது பெரிய ஒரு ஆச்சரியம். ஏன்னா அதற்கு முன்னால இருந்த நடிகர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய முதல் பயிற்சி பட்டறை அப்படின்னா அது ஒரு நாடக நிறுவனமாகத்தான் இருக்கும். அங்கிருந்து அவங்க வந்து அப்படியே மெருகேற்றி அவங்கள பட்டை தீட்டி வெளியே அனுப்புவாங்க, அவங்க நடிக்க வருவாங்க. ஆனா சாவித்திரி அவர்கள் அப்படி வரல. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு பயணமாகத்தான் அமைந்திருந்தது. 15 வயதிலேயே சினிமாவுக்கு வந்தாங்க அப்படின்னா பாத்துக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு விடயம் இருக்கிறது. என்ன அப்படின்னா அவங்க வந்து நடனம் தான் ரொம்ப அழகா பயின்றிருக்காங்க. அவங்க வசித்த அந்த வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஒரு நடன பள்ளி இருந்தது. அப்ப அங்க வந்து எப்பொழுதுமே நடன அமைப்புகள், அந்த தாளங்கள், அங்க வந்து இதெல்லாமே அவங்க கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால தனக்கும் வந்து டான்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னு வெளிப்படுத்தியிருக்காங்க. சரி படிச்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த நடிப்பு அப்படின்றத விட நாட்டியத்தை அழகாக கற்றுக்கொண்டாங்க. அந்த நாட்டியம் வந்து அவங்களுக்குள்ள போனதுனால அந்த முகம் கூட நடிக்க ஆரம்பிச்சது. அந்த பாவனை அப்படின்னு சொல்லுவாங்களே, இது எல்லாமே அவங்களுடைய முகத்துல அழகாக வெளிவர ஆரம்பிச்சது. சாவித்திரி அவர்கள் பார்க்கறதுக்கு வந்து எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப அதிகமான வெள்ளை நிறத்துல இருக்க மாட்டாங்க, மாநிறமா தான் இருப்பாங்களாம். ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப கலையா இருப்பாங்களாம். அதுதான் அவங்களுடைய அழகு. அந்த கண்கள் பேசியது, அவங்க சிரிக்கும் பொழுது உள்ள அந்த அழகு தான் திரைப்படத்துல நிறைய ரசிகர்களை இன்னும் அந்த அவங்களுடைய அழகை ரசிக்கணும் அப்படின்ற அளவுக்கு அமைய பெற்றிருந்தது அப்படின்னு பார்க்கலாம். நடிப்பு அப்படின்னு சொன்னா அது வந்து அவங்களுக்கு ஈடு அவங்க தான். ஏன்னா நடிகையர் திலகம் அப்படின்னு ஒரு பெரிய பேர் வாங்குறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நடிகர் திலகம் இருந்த அந்த காலகட்டத்தில் நடிகையர் திலகமாக அவங்களுக்கு ஈக்குவலா, சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஈக்குவலா நடிக்கக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா நம்ம சாவித்திரி அவர்களுக்கு இருந்தது. நிறைய திரைப்படங்கள் 3 வேடங்கள் அவங்க வந்து போட்டு நடிச்ச பொழுது எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. எப்படிங்க அந்த ஒவ்வொரு வேடத்திற்கும் ஏற்றப்போல் வித்தியாசத்தை வெளிப்படுத்த முடியும் ஒரு பெண்ணால், ஒரு நடிகையால் அப்படின்றத வந்து ரொம்ப அழகா காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்க எவ்வளவு பேர் நடிகையா வளர்ந்த பிறகு கூட எவ்வளவு வருமானம் கிடைத்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாலுமே சாதாரணமாக தான் இருப்பாங்களாம். அவங்க சொல்ற ஒரு விடயம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே பழச மறக்கக்கூடாது. நான் எங்கிருந்து வந்தேன், எப்படி வந்தேன், எந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து திரைக்கு வந்தேன், இந்த திரை எனக்கு என்ன கொடுத்தது, இந்த திரை மூலமாக நான் எப்படி உலகை பார்க்க ஆரம்பித்தேன், ரசிகர்கள் என்னை எப்படி கொண்டாடுறாங்க, இதையெல்லாம் வந்து நான் மனசுக்குள்ள எடுத்து அமைதியாக வாழ கற்றுக்கணும். அதுக்காக நான் கர்வமா எல்லாம் வாழ முடியாது. ஆடம்பரமா வந்து அவங்க வாழ்ந்தாங்க, ஆடம்பரமா இருந்தாங்க, ஆடம்பரமா மாளிகை கட்டினாங்க, அது எல்லாமே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்தாங்க, மற்றவர்களுக்கும் கொடுத்தாங்க. அதான் அவங்க பார்க்கக்கூடிய விடயம். தன்னை தேடி வருபவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க பெற்ற சம்பளம் அவ்வளவு. அவங்க வந்து எதிர்பார்க்காத ஒரு ஏற்றம். 15 வயது திரையுலகுக்கு வந்தாங்க. சம்சாரம் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமா தான் அவங்க வந்து நடிக்க வந்தாங்க. அதான் அவங்களுக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு. ஆனா முதல் வாய்ப்பே பெரிய அளவு பேசப்படலை. ஆனா அவங்க கிடைச்ச அந்த கேரக்டரை வந்து ரொம்ப அழகா பயன்படுத்திக்கிட்டாங்க. அது வந்து அவங்கள வந்து திரையுலகுக்கு பெரிய அளவு வெளிச்சத்தை கொடுத்த ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. சாவித்திரி அவர்கள் நடனம் பயின்றது கூட ஒரு நல்ல விடயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க இருந்த காக்கிநாடா அப்படின்ற இடத்துல வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குது. அப்போ அந்த காக்கிநாடா கலை நிகழ்ச்சியில வந்து அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்மினி அவர்களும் லலிதா அவர்களும் பரதநாட்டியம் ஆடுறதை தான் முடிவு செய்திருந்தாங்க. ஆனா ஏதோ ஒரு போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு காரணத்தினால அவங்களால அந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாம போயிட்டு, ஆனா அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினது யார் அப்படின்னா ஹிந்தி சூப்பர் ஸ்டாரா இருந்த அந்த காலகட்டத்துல இருந்த பிருத்விராஜ் கபூர் அவர்கள் தலைமை தாங்குறாங்க. அப்ப அவர் வாராரு அப்படின்னா நிறைய பேர் வருவாங்களே அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு, மக்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர்களுக்கு ஒரே பதட்டம், என்ன பண்றது அப்படின்னு புரியலை. ஏன்னா வர வேண்டியவங்க வரலையே, இப்ப நடன நிகழ்ச்சி நடத்தி ஆகணுமே, எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்களே அப்படின்னு அவங்க பதட்டப்படும் பொழுது அவங்க கண் முன்னால வந்து நின்றது யார் அப்படின்னா நம்ம சாவித்திரி அவர்கள். அப்ப அவங்க கிட்ட போயிட்டு சூழ்நிலையை விளக்கி சொல்றாங்க, இந்த இடத்துல இப்படி நடந்துருச்சு, லலிதா அவர்களும் பத்மினி அவர்களும் வர முடியல, நீங்களே இந்த இடத்துல பரதநாட்டியம் ஆடிடுறீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது சரி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்துல வந்து அந்த நடனத்திற்குரிய வெளிப்பாடை அழகா அவங்க கொடுத்தாங்க. ஏன்னா திடீர்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு நடனம் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா எவ்வளவு ஒரு பதட்டம் இருக்கும். ஆனா அந்த பதட்டத்துல அவங்க வெளிப்படுத்துற சரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா நடிச்சு அந்த இடத்துல அவங்க அந்த நடனத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த நடனத்தை வெளிப்படுத்திய அந்த சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்திருந்தாங்களே பிருத்விராஜ் கபூர் அவர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்களா, எவ்வளவு திறமை இந்த பெண்ணிடத்தில் இருக்கிறது, பின்னாளில் பெரிய இடத்துக்கு வரக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பாராட்டியிருக்காங்க. ஒரு சிறந்த நட்சத்திரமா நீங்க வருவீங்க அப்படின்னு அப்பவே அவங்கள பாராட்டியிருக்காங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவு வயசு கிடையாது, 12-13 வயது. இந்த காலகட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அவங்களுக்கு வந்து ரொம்ப சினிமா பிடிக்குமா, சாவித்திரி அவர்களுக்கு சினிமா ரொம்ப பிடிக்குமா.
அஞ்சலி தேவி அவர்கள் ரொம்ப பிடிக்குமா. அஞ்சலி தேவி அவர்கள் நடித்த திரைப்படங்கள்லாம் பார்த்து அவங்கள மாதிரியே நடிக்கணும், அவங்கள மாதிரியே அபிநயம் பண்ணணும், அவங்கள மாதிரியே சில விடயங்களை கையாளணும், நடனம் ஆடணும் அப்படியெல்லாம் தன்னை மாற்றி அமைத்து கொண்ட ஒரு காலகட்டம். அதனால சினிமாவில் வரணும் அப்படின்னு கனவு அப்போ இருந்தது. நிறைய பேருக்கு அப்படிதான். நிறைய படங்களை பார்க்கும் பொழுது இந்த சினிமா கனவு அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இதெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்த ஒரு காலகட்டம். சின்ன வயசுலேயே அப்போ கற்பனை பண்ணி பார்க்குறாங்க, இது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வளர்ப்பு தந்தையாக இருந்தவர்கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, சினிமாவில் வரலாம் அப்படின்னு. சம்சாரம் படத்திற்கு துணை நடிகையாக தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஜெமினி ஸ்டூடியோவில் வந்து எந்த ஒரு படம் எடுத்தாலும் அந்த படம் சிறப்பாக ஓடும், அந்த படத்தில் நடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படின்ற எண்ணத்துல சரி அப்படின்னு மேக்கப் டெஸ்ட் போட போறாங்க. மேக்கப் டெஸ்ட்ல வந்து பாஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாவித்திரி அவர்கள் நிறம் குறைவாக இருந்தாலும் கலையா இருந்தாங்க. அப்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தாங்க. அப்ப வந்து மேக்கப் டெஸ்ட்ல வந்து பாஸ் ஆயிட்டாங்க. இருந்தாலுமே வந்து இந்த பேச்சு வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மொழி வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. டயலாக் கொடுக்கும் பொழுது அந்த டயலாக்கை வந்து அவங்க பேசும் விதம் வந்து ரொம்ப பெரிய அளவு வந்து இயக்குநர்களுக்கு பிடிக்கல. இல்லை, இன்னும் பயிற்சி பத்தாது, இன்னும் அவங்க பழகணும். ஏன்னா டப் செய்ய மாட்டாங்க அந்த காலகட்டத்தில். வந்து நடிக்க வந்தவங்களே பேசி நடிக்கணும். அவங்க வந்து வெறுமனே வாயசைச்சிட்டு நடிச்சுட்டு போக முடியாது. ஏன்னா தொழில்நுட்பம் அதிகமாக இல்லை. அதனால அவங்க வந்து முழுமையாக வந்து தமிழ் பேச தெரிஞ்சிருக்கணும், அழகாக அந்த அந்த வசனத்துக்கு ஏற்றாப்போல் நடிக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்த்த காலகட்டம். அப்போ இது ஒரு பெரிய ஒரு கஷ்டமா இருந்தது சாவித்திரி அவர்களுக்கு. ஆனாலும் பயிற்சி எடுத்துக்கொண்டு அவங்க நடிச்சாங்க. அதான் அவங்களுடைய திறமை. சாவித்திரி அவர்கள் சம்சாரம் திரைப்படத்துல வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல தான் நடிக்கிறதா இருந்தாங்க. ஆனா இந்த நடிப்பு ரொம்ப அழகா வந்தது. ஆனா பேசுறது அப்படின்னு சொல்லும்பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டதுனால அவங்களுக்கு வந்து துணை நடிகை கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டது. அந்த துணை நடிகை கதாபாத்திரத்தை தான் அவங்க நடிச்சாங்க. ஆனா பின்னால அவங்க தான் நடிகையர் திலகமா மாறினாங்க. அது ஒரு அடுத்த கதை. சாவித்திரி அவர்கள் நடனத்தை ரொம்ப அழகா படிச்சாங்க, குச்சிப்புடியை ரொம்ப அருமையா படிச்சாங்க. அப்போ அவங்க மனசுல வந்து எப்பொழுதுமே வந்து நடனம் அப்படின்றது ரொம்ப அழகா இருந்தது. அவங்களுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா விஜயவாடா. அப்போ இவங்க வந்து எப்படின்னா நடனம் வந்து இலக்குவா வருது, நடிப்பு வரலையே, நடிப்பை பார்த்து கொஞ்சம் பயந்தாங்க அப்படின்றது கூட சொல்லணும். அப்போ அவங்க வீட்டில் எப்படி சொல்லி வளர்ப்பாங்க அப்படின்னா, அவங்க அம்மா கூட வந்து பிறந்தவர் ஒரு பெரிய நடிகர், அவர் ஒரு பெரிய இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லியே வளர்ப்பாங்களாம். அப்போ இவங்களுக்கும் அந்த நடிப்புல வந்து ஆசை வரணும், நடிப்பை பற்றி ஒரு கனவு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி அவங்க வீட்டில் வந்து அவங்கள வளர்த்துருக்காங்க. அதனால நடிப்பு நடனம் அப்படின்னு வரும்பொழுது அதை வந்து சந்தோஷமா தான் பண்ணணும் அப்படின்னு முன்வந்த காலகட்டங்களும் இருக்கிறது. சாவித்திரி அவர்களுக்கு வந்து சம்சார திரைப்படத்தினுடைய வாய்ப்பு வந்து பெரிய அளவு வந்து கை கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாள பைரவி அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்து நடனம் ஆடுவதற்கான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்படுது. ரொம்ப அழகா பரதநாட்டியத்தை வெளிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு படம் வருது, சாந்தி அப்படின்னு படம். அதுல வந்து வில்லி கேரக்டர்ல தான் வந்து நம்ம சாவித்திரி அவர்கள் நடிக்கிறாங்க. அதையும் சந்தோஷமா நடிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகான இன்னொரு திரைப்படம் தேவதாஸ். இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லணும். இந்த திரைப்படம் வந்து அவர்கள் வந்து ரொம்ப அழகா சந்தோஷமாக நடித்து கொடுத்த ஒரு முக்கியமான திரைப்படமாக பார்க்கப்படுகிறது. தேவதாஸ் படத்துல வந்து நாகேஸ்வர ராவ் அவர்களோடு இணைஞ்சு சாவித்திரி அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது. பார்வதி அப்படின்ற ஒரு கேரக்டர் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்காங்க. அதான் ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. முதலாவது திரைப்படமே அவர்களுக்கு காதல் காவியத்தை சொல்லிய திரைப்படமாகவும் பல லட்ச ரசிகர்களை கொண்ட ஒரு திரைப்படமாகவும் அவர்களுக்கு பார்க்கப்படுகிறது. தமிழ் மற்றும் தெலுங்குல இந்த படம் எடுக்கப்படுகிறது. இந்த படம் பெரிய ஒரு வெற்றியை கொண்டாடும் ஒரு திரைப்படம் மாத்திரமல்ல, 1953ஆம் ஆண்டு சாவித்திரி அவர்களுக்கு சிறந்த நடிகை அப்படின்னு ஒரு பெரிய விருதையும் வாங்கி கொடுக்கிறது. முதல் திரைப்படம் கதாநாயகியாக அறிமுகமான முதல் திரைப்படத்திலேயே அவங்க வந்து சிறந்த கதாநாயகிகளுக்கான விருதை வாங்குறது அப்படின்றது வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. சாவித்திரி அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையாக அமைந்த பிறகு இந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம் அப்படின்னு எல்லா மொழிகளிலும் வந்து நடிக்கிறாங்க. எல்லா மொழிகளிலும் உள்ள முன்னணி கதாநாயகர்களுடன் நடிப்பது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்ப எல்லாருமே சாவித்திரி அவர்களோட நடிக்கிறது அப்படின்னா எல்லா நடிகர்களும் ரொம்ப தயாரா இருப்பாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு போட்டியான நடிகையாக தான் இருந்தாங்க. அதாவது ஒரு ஒரு நடிகர் எப்படி தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்துவாரோ அவருக்கு சமனான ஒரு நடிப்பை தான் வந்து சாவித்திரி அவர்கள் கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய சவாலா இருந்தது. ஆனா சாவித்திரி அவர்கள் பின்னால வளர்ந்து பெரிய ஒரு இடத்துக்கு வந்த பிறகு தானும் ஒரு படம் எடுத்தாங்க. பிராப்தம் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதான் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சர்க்கிளாக மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக பார்க்கிறது. ஏன் அப்படின்னா அவங்க எதிர்பார்க்கல இந்த படம் வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்னாங்க. ஆனால் இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய பாடமாகத்தான் அமைந்தது. பொதுவா வந்து சில திரைப்படங்கள் வந்து வெற்றியை கொண்டாடினது அப்படின்னா அது தன்னாலதான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா தோல்வியை தழுவிருச்சு அப்படின்னா அது மற்றவர்களால் தான் ஏற்பட்டது அப்படின்னு மற்றவர்கள் மீது பழி சுமத்துவது இயற்கை. இந்த அமைப்புக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தவங்க தான் சாவித்திரி அவர்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தன்னுடைய திரைப்படமான பிராப்தம் வந்து பெரிய வெற்றியை கொண்டாடல அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து தன்னாலதான் அப்படின்னு வெளிப்படையா சொன்னாங்க. அவங்க சொன்ன ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவங்க வந்து எனக்கு படம் எடுக்கணும்னு ஆசை இருந்தது, ஆனா எப்படியாவது இந்த படத்தை எடுக்கணும்னு நினைச்சேன். எனக்கு ஒரு பிடிவாத குணம் இருக்கு, அந்த பிடிவாத குணத்தினால இந்த படத்தை நான் எடுக்கணும்னு நினைச்சேன். இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு தோல்வியை கொடுத்தது, எனக்கு ஒரு பெரிய பண நஷ்டத்தையும் இந்த திரைப்படம் கொடுத்தது, இது எனக்கு ஒரு பாடமாகத்தான் அமைந்திருக்கிறது அப்படின்றத வந்து வெளிப்படையா அவங்க பேசியிருக்காங்க. இது ஒரு சிறப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சாவித்திரி அவர்கள் தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் பசுமையான நினைவுகள் நிறைய விடயத்தை பகிர்ந்திருக்காங்க. அதுல ஒரு விடயம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே வந்து காலை வேளையில வந்து 7 மணிக்கே வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்களாம். அப்போ சாவித்திரி அவர்கள் 4 மணிக்கே தயாராகிடுவாங்களாம். 4 மணிக்கே தயாராகி ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு வருவாங்களாம். வந்து அங்கே வந்து நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க. அப்போ வெளியிலேயே அமர்ந்து என்ன பண்ணுவாங்களாம், அங்கே ஒரு பெஞ்ச் இருக்குமா, அந்த பெஞ்சிலே வந்து கையை வச்சுட்டு அப்படியே தூங்கிடுவாங்களாம். கொஞ்ச நேரம் படுத்திருப்பாங்களாம், ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் வரணும் இல்லையா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை வந்து ஒரு பெரிய ஒரு நோட் புக்கில் வந்து அருமையை எழுதி வச்சுக்குவாங்களாம். அந்த வசனங்கள்லாம் எழுதி வச்சுக்கிட்டு மாணவர்கள் பரீட்சைக்கு எப்படி படிப்பாங்க அது மாதிரி உட்காந்து பாடமாக்குவாங்களாம். பாடமாக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்கள வந்து எந்த நிறுவனத்திற்கு அழைத்து செல்லணுமோ அந்த நிறுவனத்திற்குரிய வேன் அந்த இடத்துக்கு வருமோ, அதில் வந்து ஏறின பிறகு அந்த இடத்துக்கு போன பிறகு அங்கேயும் போய் என்ன பண்ணுவாங்களாம், திருப்பியும் உட்காந்து அந்த நோட்டு புக்கை எடுத்து திருப்பியும் படிக்க ஆரம்பிப்பாங்களாம். அதாவது தன்னுடைய தொழில் மீது இருந்த அந்த பக்தி, அந்த தொழில் மீது இருந்த அந்த ஒரு ஆர்வம், எப்படியாவது வித்தியாசமா செய்யணும், மற்றவர்களை ரசிக்க வைக்க பண்ணணும் அப்படின்ற ஒரு புதிய முயற்சியாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அதனால எப்பொழுதுமே சாவித்திரி அவர்கள் ஷூட்டிங் அப்படின்னு வந்துட்டா எப்பொழுதுமே வந்து அதுலேயே கண்ணும் கருத்துமா தான் இருப்பாங்க. அதனால எப்போ எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் வந்து அதை விட கொஞ்சம் அதிகமான நேரத்துல வந்து முதலாவதாகவே சென்று அந்த இடத்துக்கு போகும் ஒரு தனி நபர் அப்படின்னா சாவித்திரி அவர்களாக தான் இருப்பாங்க. சாவித்திரி அவர்களே நிறைய விடயங்களை வந்து அப்பப்ப மனசு விட்டு பேசிய காலகட்டமும் இருக்கிறது. அதாவது அவர்கள் வளர்ந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு அருமையான கார் வாங்கி அந்த காரை வந்து ரொம்ப அழகாக ஓட்டுவாங்களாம். அதாவது எப்பொழுதுமே வந்து இடது கையில் வந்து ரொம்ப அழகாக வந்து ஸ்டியரிங்கை பிடிச்சு ஓட்டுறதை வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த செட்டில் அந்த ஷூட்டிங் இடத்துல இருக்கிற எல்லாருமே குறிப்பிட்ட ஒரு விடயம், ஏன்னா அவ்வளோ அழகாக ஸ்டைலாக ஓட்டுவாங்களாம். ஆனால் சாவித்திரி அவர்கள் சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் தனியாக காரில் வந்துட்டு போகிறேன், எனக்குன்னு வந்து தனியாக இடம் கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல வந்து மேக்கப் போட்டு தனியாக அமர்ந்திருப்பேன், எனக்கு நிறைய மரியாதைகள் கொடுக்கப்படுகிறது, நான் கஷ்டப்பட்டு வந்ததற்கு ஒரு பயனும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ கூட வந்து என்னை வந்து எல்லாரோடும் சேர்ந்து வேனில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வருவேன், ஏன்னா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்னுடைய தொழில் மீது எனக்கு இருக்கும் பக்தியும் அந்த காதலும் கண்டிப்பாக என்னை இன்னும் சினிமாவில் அடுத்தடுத்த கட்டத்திற்காக நகர்த்தி செல்லும். அதனால எல்லார்கிட்டையும் அவங்க சொல்ற விட என்ன அப்படின்னா, பழசை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். நீங்க எவ்வளோ பெரிய இடத்துக்கு நீங்க வந்துட்டாலும் எப்பொழுதுமே அமைதியாகவும் தன்மையா இருக்கணும் அப்படின்றது வந்து அடிக்கடி அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க எல்லார்கிட்டையுமே சிரிச்சு பேசுவாங்களாம், குழந்தை மாதிரி சிரிச்சு பேசுவாங்களாம். நான் பெரிய ஒரு ஆர்டிஸ்ட், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்லாம் அவங்க கிடையாது. யார் வந்தாலும் புதுசாக வரவங்க கிட்ட கூட, அங்கே இருக்கவங்க கிட்ட கூட, அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே சகஜமாக பேசி சிரித்து பழகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அவங்க கிட்ட நிறைய இருந்தது அப்படின்னு அவங்க கூட பழகியவர்கள் சொன்ன விடயம். சாவித்திரி அவர்கள் சினிமாவில் சாதித்த உயரம், அவர்கள் வாழ்ந்த விதமும் அப்படித்தான். பெரிய ஆடம்பரமான ஒரு மாளிகை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் குளமெல்லாம் அமைக்கப்பட்டு நிறைய கார் இருக்குமா அவங்க வீட்டு வாசல், அவ்வளோ ஒரு ஆடம்பரம், முத்து வைரம் அப்படின்னு நிறைய நகைகள், இப்படியெல்லாம் அவங்க வந்து அதிகளவான ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. ஆனால் தான் மாத்திரமில்லை, தன்னிடம் வந்த நிறைய பேருக்கு உதவியும் செய்திருக்காங்க. யார் வந்து கேட்டாலும் அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு நிறைய உதவிகளையும், படிக்கிறதுக்கு உதவியும், அவங்களுடைய திருமணத்திற்கு நிறைய உதவிகளையும் அவங்க செய்திருக்காங்க. ஜெமினி அவர்களை அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. நாங்கள் வந்து நடிகையர் திலகம் திரைப்படத்துல கூட இந்த கதைகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர்களுடைய காதல் எப்படி, அந்த காதல் அவர்கள் எப்படி நிறைவேற்றி கொண்டார்கள், அவர்கள் அந்த காதல் மூலமாக அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்தது. ஜெமினி அவர்கள் ஏற்கனவே திருமணம் செய்தவர், அவருக்கும் நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. அப்போ அவருடைய குடும்பத்திலும் உள்ள பிரச்சனை, அதே நேரத்தில் சாவித்திரி அவர்களுக்கு இடையிலும் அந்த பிரச்சனை எப்படி இருந்தது அப்படின்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெமினி அவர்களை திருமணம் செய்த பிறகு கூட நிறைய திரைப்படங்கள்ல வந்து சாவித்திரி அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஜெமினி அவர்களை திருமணம் செய்த பிறகு மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு ஒரு திரைப்படம் நடிக்கிறாங்க. அந்த நடித்த பிறகு இருவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் சந்தித்துக் கொள்ளவே இல்லையா. ஏன்னா சாவித்திரி அவர்கள் ரொம்ப பிஸியா இருந்தாங்க, அதனால அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளவே இல்லை. ஜெமினி அவர்களும் வேறொரு திரைப்படத்துல வந்து அவர்களும் ரொம்ப பிஸியா இருந்த ஒரு காலகட்டம். அதாவது என்ன அப்படின்னா தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்றத பாக்குறோம். அவங்க வந்து எப்பொழுதுமே வந்து திரையுலகம் நடிப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா ரொம்ப சீரியஸ் ஆயிடுவாங்களாம், அதுலேயே முழு கவனத்தையும் செலுத்துவாங்களாம். அதனால குடும்பம் அப்படின்லாம் பார்த்தது கிடையாது. அதற்கு பிறகு சினிமாவிலிருந்து கொஞ்சம் ஓய்வெடுத்த காலகட்டமும் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய அந்த ஆரம்ப காலகட்டத்தை பத்தி சொல்றேன். அப்போ அந்த நேரத்துல வந்து ரொம்பவே அதிகமா சினிமாவில் அதிகமா அவங்க வந்து கவனம் செலுத்திய ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகிறது. சாவித்திரி அவர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் மனதளவில் குழந்தையாகவும் எளிமையாகவும் தான் இருந்தாங்க. அவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த வெளிநாட்டு கார்கள் நிறைய இருந்தது, முத்து வைரமெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய இடுப்புல எப்பயுமே வந்து ஒரு சாவி கொத்து இருக்குமா, அதுல கூட பார்த்தீங்கன்னா வைரக்கற்கள் பதிச்சுதான் இருக்குமா. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட வசதி இருந்தது. அதே நேரத்தில் அவங்க வந்து கார் பந்தயம் எல்லாம் நடத்துவாங்களே, இதுலெல்லாம் அவங்க வந்து பங்கு பெற்றிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க வந்து கற்றுக்கொள்ளவில்லை. காலப்போக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படின்னா சினிமா துறைக்கு வந்து ஒரு பெரிய முன்னணி நட்சத்திரமாக அவங்க வந்த பிறகுதான் இது எல்லாம் கற்றுக்கொண்டு மிகவும் வேகமாக தன்னுடைய செயல்பாட்டில் வந்து வெளிவந்த ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். சாவித்திரி அவர்கள் எப்பொழுதுமே கற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எப்பொழுதுமே ஏற்படுத்திக்குவாங்க. தான் நடிக்கும் இடத்துல கூட மற்ற நடிகர்கள் எப்படி நடிக்கிறாங்க அதை பார்த்து உள்வாங்கிக்குவாங்களாம். இதையெல்லாம் வந்து தொழில் பக்தி அவங்க கூட சொல்லியிருக்காங்க. அதாவது தன் கூட நடித்த நிறைய நடிகர்கள் வந்து முன்னணியாக இருந்த காரணம் என்ன, தொழில் பக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவாஜி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெமினி அவர்கள், முத்துராமன் அவர்கள், ஜெய கணேஷ் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. ஜெயசங்கர் அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. இவங்க எல்லாமே முன்னணியாக நிறைய வருடங்கள் பயணித்த ஒரு காரணம் அப்படின்னா தொழில் பக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும் அந்த பணிவு அவங்க கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை தடவை வந்து ஒரு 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 படத்தை வந்து நடிக்கணும் அப்படின்னா எத்தனை தடவை அந்த இடத்துல டேக் எடுத்தாலும் சந்தோஷமா பண்ணுவாங்களாம். ஏன்னா இன்னும் அது சிறப்பாக வரணும்னு தானே இயக்குனர்கள் கேட்குறாங்க. அதனால அவங்க இன்னும் சிறப்பாக அதை செய்து கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஒரு முன்னேற்றத்தினுடைய வடிவமைப்பு அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு பிறகு காலம் செல்ல காலம் செல்ல தொழில்நுட்பம் அதிகம் வளர்ந்த பிறகு நடிப்பு குறைந்து விட்டது. இந்த தொழில்நுட்ப துறையிலே உள்ள கலைஞர்களுடைய உதவியின் மூலமாக நடிப்பது போல் அவர்கள் வந்து வடிவமைக்கப்பட்டாங்க. அதனால சில திரைப்படங்கள் அதற்கு பிறகு ஓடிய ஒரு காலகட்டம் இருக்கு. ஆனால் அதற்கு முன்னால் இருந்தவங்க முழுமையாக தன்னுடைய நடிப்பை அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமும் இருந்தது. சாவித்திரி அவர்கள் எப்பொழுதுமே வந்து தான் வந்து படம் நடிக்கும் இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கும் சக கலைஞர்களுடன் இனிமையாக பழகக்கூடியவங்க. அப்போ ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அவங்க கிட்ட நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அப்போதான் புதுசாக வந்த ஒரு நடிகை, அந்த நடிகை வந்து சாவித்திரி அவர்கள் அழகாக மேக்கப்லாம் போட்டு விக்கெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கும் பொழுது, என்ன விக்கு வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு கிண்டலான ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது சாவித்திரி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிறைய முடி இருக்கு என்கிட்ட, இருந்தாலுமே இந்த காட்சிக்கு விக்கு வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு வச்சிருக்கேன், அவசியம் இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆட்களை அவர்கள் வந்து சரியாக கையாளும் ஒரு விதம், யாரையுமே வந்து மனசு நோக பேச மாட்டாங்க. ஆனால் மற்றவர்கள் தன்னை புண்படுத்துறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஒதுங்கி நிற்க பார்ப்பாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு ஆள் அவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. இதே நேரத்தில் வந்து சில திரைப்படங்கள்ல வந்து அவங்க கூட வந்து அண்ணா கேரக்டர், தம்பி கேரக்டர் நடித்தவங்க கூட பின்னால் வந்து அவங்க கூட வந்து ஹீரோவாக நடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. சாவித்திரி கூட நடிக்கணும் அப்படின்னா எல்லாருமே வந்து தயாராக தான் இருப்பாங்களாம். முத்துராமன் அவர்களுக்கு கூட சாவித்திரியோட வந்து கதாநாயகியாக அவர்களும் கதாநாயகனாக முத்துராமன் அவர்கள் நடிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். முத்துராமன் அவர்கள் ரொம்ப யோசிச்சாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாவித்திரி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடல் பருமன் ஆகிட்டு அவங்களுக்கு. அதற்கப்புறம் திரையுலகுக்கு வந்த பிறகு நிறைய படங்கள் நடிக்க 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 கொஞ்சம் உடம்பும் பருமனாக வந்துருச்சு. அப்போ முத்துராமன் அவர்கள் கொஞ்சம் மெலிவாக இருந்ததுனால எப்படி நடிக்க முடியும் யோசிச்சிருக்காங்க. இது வந்து சாவித்திரி அவர்களுக்கு தெரிய வந்துருச்சு. அப்போ சாவித்திரி அவர்கள் சொல்லியிருக்காங்க, சரி நீங்கள் வந்து கொஞ்சம் உடல் பருமனாக வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க, நான் கொஞ்சம் உடல் வந்து மெலியறதுக்கு முயற்சி பண்ணுறேன், இதில் யார் முதல்ல ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து ஒரு படம் நடிக்கலாம் அப்படின்னு கூட அதை வந்து ரொம்ப அழகாக ஏற்றுக்கொண்டு பேசிய ஒரு காலகட்டம். அப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்துராமன் அவர்களுக்கு தான் கொஞ்சம் உடம்பு வச்சதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பங்கள்லாம் ரொம்ப அழகாக பார்க்கப்படுது. அதாவது இந்த திரைப்படத்துறையிலே மக்களுக்கு கொடுக்க வேண்டிய விடயத்தை அழகாக இயக்குநர்கள் கொடுக்கும் பொழுது ஒரு நிழலாக இருந்து தான் கதாபாத்திரத்தை அவங்க எடுத்து நடிக்கிறாங்க. நடிகர்கள் எல்லாம் அப்படித்தான், கதை அங்கே இருக்கிறது, நிஜம் கிடையாது, ஒரு நிழல் அது. இதை எடுத்து மக்களுக்கு கொடுக்கிறது ஒரு கலையாக பார்க்கப்பட்டது. சாவித்திரி அவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து பழச மறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்களுக்கு வந்து முதலாவது வாய்ப்பு கொடுத்தது விஜயா நிறுவனம். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால அந்த விஜயா நிறுவனத்தினுடைய பேரை வந்து தன்னுடைய பெண் குழந்தைக்கு வைக்கிறாங்க. அதை வந்து மறக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கணும் அப்படின்ற ரீதியில வைக்கிறாங்க. ஜெமினி கணேசன் அவர்கள் வந்து அழகாக திரையுலகிலே ரொம்ப முன்னணியில இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து ஆண் குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ராமேஸ்வரம் போறாங்க. ராமேஸ்வரம் போய் அங்கே வந்து கடல்ல குளிச்சுட்டு வராங்க. அந்த சந்தர்ப்பத்தில் என்ன வருது அப்படின்னா, அங்கே ஒரு புயல் வருது இந்த நேரத்தில். அப்போ அவர்கள் சென்றது என்ன ஆனாங்க, 2 நாட்களாக அவர்களிடத்துல எந்த ஒரு தொடர்புமே இல்லாம போயிட்டு அவர்களை தேடும் பணியில இருக்காங்க. அவங்க இருக்கிறாங்களா? ஏன்னா அந்த இடத்துல வந்து வெள்ளம் ஏற்பட்டதுனால பெரிய அளவு பிரச்சனை அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டதுனால அவங்க இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு தகவலே இல்லாமல் இருந்து 2 நாட்களுக்கு பிறகுதான் அவங்க வந்து இல்லை இருக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அப்படின்றது வந்து சினிமா துறைக்கு வந்து ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு சதீஷ் அப்படின்னு ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க அப்படின்ற ஒரு தகவலும் அங்கே பதிவு செய்யப்படுகிறது.
என்ன அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விடயங்களாக இருக்கட்டும், அதே நேரத்தில் பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் இருந்தாலும் அதை வந்து எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொண்டு மன மகிழ்ச்சியோடு தன்னுடைய திரையுலக வாழ்க்கையிலும் பயணிக்கக்கூடிய ஒரு நடிகையாக தான் சாவித்திரி அவர்கள் இருந்தாங்க. திரைப்படங்களில் உச்சத்தை எட்டி பிடித்த சாவித்திரி அவர்கள் பின்னாட்களில் சில நேரங்களில் வாழ்க்கையில் சரிவும் திரைப்படத்திலே சரிவும் ஏற்பட்டு 5 ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகிலிருந்து கொஞ்சம் விலகி இருந்த ஒரு காலகட்டம். அதுக்கு பிறகு தன்னுடைய மகளுக்கு சிறப்பாக திருமணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. சில சில குடும்ப தகராறுகளும் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு கொஞ்சம் குடும்பத்திலிருந்து விலகி இருந்த ஒரு சூழ்நிலையும் ஓய்வாக இருந்த ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிறது. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகத்துடன் இணைந்து ரொம்ப அழகான படமாக பாசமலர் வெளிவந்த ஒரு காலகட்டம் பெரிய அளவு பேசப்படுகிறது. அண்ணன் தங்கை கேரக்டர் ரெண்டு பேரும் நடிச்சு இன்றளவும் அந்த கதாபாத்திரம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மிஸ்ஸஸ் அம்மா திரைப்படம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பேசப்படுகிறது. காதல் மன்னன் ஜெமினி கணேசனோட அவர்கள் நடித்த ஒரு வெற்றி திரைப்படமாக பார்க்கப்படுகின்றது. பொதுவாக வந்து ஜெமினி கணேசன் அவர்கள் தான் சாவித்திரி அவர்களுக்கு அப்பொழுது ஒரு திரைப்படத்தின் வாய்ப்பு சந்தர்ப்பம் கேட்டு அவர்கள் போகும்பொழுது அந்த திரைப்பட நிறுவனத்தில் ஆடை வடிவமைப்பாளராக அவர் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அப்போ அவங்க தான் வந்து அவங்கள வந்து அழகா வந்து போட்டோ எடுத்து பார்க்குறாங்க. ரொம்ப அருமையாக நடிப்பாங்க பின்னால் அப்படின்றத வந்து அவங்க போட்டோ பின்னாடி வந்து எழுதி பதிவு செய்திருந்தாங்க. பின்னால் அவங்களே திருமணம் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு காதல் கதையாக பார்க்கப்படுகிறது. இப்படி பயணித்த ஒரு அருமையான திரைப்பட நடிகையினுடைய வாழ்க்கை சந்தோஷத்தையும் அதே நேரத்துல கவலையையும் கொடுத்தது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சாவித்திரி அவர்கள் எப்பொழுதும் படப்பிடிப்பு தளத்திற்கு போகும்பொழுது ஒரு பெரிய ஹார்லிக்ஸ் பாட்டில் எடுத்துட்டு போவாங்களாம். அப்புறம் வந்து வேர்க்கடலை, உப்பு கடலை, பட்டாணி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இடைவெளி நேரத்துலலாம் வந்து அவங்களுக்கு வந்து அதை சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா. தன் கூட இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்து சந்தோஷமா சாப்பிட்டு மகிழ்வாங்களாம். நிறைய படங்கள் வெற்றியை கொடுத்திருந்தாலும் காலப்போக்கில் அவங்களுக்கு பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்குது. மது பழக்கத்திற்கு அவங்க ஆளாகிற ஒரு சூழ்நிலை வந்ததுனால நிறைய முன்னணி நடிகர்கள் அவங்க கூட நடிக்கிறதுக்கு வந்து தயங்குறாங்க. அதுக்கு பிறகு நிறைய சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் கொடுக்கப்படுகிறது. அதையெல்லாம் நடிக்கிறாங்க. ஏன்னா நிறைய திரைப்படங்கள் எடுத்தாங்க, அந்த படங்கள் எல்லாம் நஷ்டத்துல போயிடுது. நிறைய கடன் பட்டுறாங்க, வருமான வரி பிரச்சனையில அவங்க மாட்டிக்கொள்றாங்க. அதனால அவங்களுடைய பெரிய ஆடம்பரமான அந்த மாளிகை விற்கப்பட்டு அதன் மூலமாக அவர்களுடைய கடன் வந்து தீர்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுகிறது. தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்த பிறகு ஒரு வாடகை வீட்டுக்கு அவங்க போறாங்க. அங்க போய் இருந்த பிறகு கூட சின்ன சின்ன திரைப்படங்கள் நடிக்கிறாங்க. கன்னடம், தெலுங்கு அப்படின்னு நிறைய திரைப்படங்கள் நடிக்கிறாங்க. அதுல கன்னடத்தில் நடித்த ஒரு திரைப்படத்துல வந்து பெரிய ஒரு சர்ச்சையும் அவங்களுக்கு ஏற்படுத்துது. முன்னணியாக இருந்த ஒரு நடிகை ஏன் இப்படி ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சாங்க அப்படின்னு எல்லாரும் பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா சாவித்திரி அவர்கள் மது பழக்கத்திற்கு முழுமையாக அடிமையான ஒரு காலகட்டத்தில் வந்து அவர்கள் வந்து பெங்களூர்ல ஒரு ஷூட்டிங் போறாங்க. அந்த கன்னட திரைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல அவங்க வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழும் பொழுது அப்பொழுது இருந்த சரோஜா தேவி அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக அந்த ஹோட்டல் நிர்வாகம் ஃபோன் பண்ணி சொல்றதுனால அவங்க உடனே ஓடி வந்து உதவி பண்றாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு நண்பியாக இருந்தாங்க. அப்போ ஓடி வந்து உதவி பண்றாங்க. அதாவது சாவித்திரி அவர்கள் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இன்சுலின் மருந்து எடுத்துக்கொண்டதுனால மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அதற்கு பிறகு அங்கே இருந்து விமானம் மூலமாக சென்னை எடுத்து வரப்படுறாங்க. சென்னை வந்த பிறகு அவருடைய உடல் நிலை ரொம்ப மோசமாயிட்டு வர ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுறாங்க. என்ன நடக்க போறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எல்லாருடைய மனசுலயும் ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் நடிச்ச ஒரு நடிகை வந்து முழுமையாக படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கலையுலகமே திரண்டு சென்று அவரை பார்த்து மிகவும் மன வருத்தப்பட்ட ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்க வந்து தன்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே மக்களுக்கு கொடுக்குறாங்க. தன்கிட்ட வந்து கஷ்டப்பட்ட கேட்கிறவங்க எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. தன்கிட்ட வேலை பார்த்த கார் டிரைவருக்கு கூட என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய காரையும் அந்த காரினுடைய பதிவு புத்தகத்தையும் கொடுத்து உங்களுடைய தொழிலை நீங்க முன்னேற்றிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு இதயம் படைச்சவங்களா இருந்தாங்க. அப்போ அதற்கு பிறகு வந்து கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு அவங்களுடைய நோய் என்பது அவர்களை இருக்க பிடித்து கொண்டது. 1981ஆம் ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் பயணம் செய்யறாங்க சாவித்திரி அவர்கள். கலை பயணத்தில் நீண்ட கால பயணம் 300 திரைப்படங்களுக்கு மேலாக வெற்றியை கொடுத்த சாவித்திரி அவர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி ரசிகர்களை சென்று சேர்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன் அவர்கள் சாவித்திரி அவர்களுடைய உடலை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்து கொண்டு வந்து நல்லடக்கத்திற்கான அனைத்து நடவடிக்கையிலும் ஈடுபடுறாங்க. அதற்கு அவருடைய குடும்பமும் கண்டிப்பாக ஒத்துழைக்கிறது. காரணம், சாவித்திரி அவர்களுடைய நல்ல எண்ணத்தை அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் அனைவரும் அதற்கு ஒற்றுக்கொள்ள சாவித்திரி அவர்களுடைய அனைத்து மரணச் சடங்குகளையும் அவர்களுடைய குடும்பமும் இணைந்து ஜெமினி கணேசன் அவர்களும் இணைந்து சிறப்பாக செய்து முடிக்கிறாங்க. இங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, கலையுலகுக்கு 12 வயதிலிருந்து பயணித்த ஒருவர் அப்படின்னு சொல்லலாம் சாவித்திரி அவர்கள். நீண்ட கால பயணம், நிறைய நபர்களை சந்திச்சிருக்காங்க, நிறைய பொருளை ஈட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு உதவி செய்திருக்காங்க, நிறைய பேருக்கு நடிப்பதற்கு பல சந்தர்ப்பத்தையும் வழங்கி இருக்காங்க சாவித்திரி அவர்கள். இப்படியெல்லாம் கலை உலகத்தின் கலை தாய்க்கு ஒரு மகளாகத்தான் நடிகையர் திலகம் சாவித்திரி அவர்கள் பயணிச்சிருக்காங்க. ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக நடிகையர் திலகம் சாவித்திரி அவருடைய வாழ்க்கை பயணம் உங்களுக்கு இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.